திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை 21வது பாசுரமும் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை நிறைவடைந்து திருப்பள்ளியெழுச்சி பதிகத்தின் முதலாவது பாசுரத்தையும் நாம் சிந்திக்கலாம். முதலில் திருப்பாவை பாசுரம் 21. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். பாசுரத்துக்குள் செல்வோம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி துளைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டி உக்கமும் தட்டொழியும் தந்தம் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் என்று நாச்சியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க பிராட்டியார் வந்து, நப்பின்னை பிராட்டியார் வந்து திருக்கதவங்கள் திறந்து விட்டார். இப்பொழுது பெருமாளை துயிலெழுப்ப வேண்டும். அவரை துயிலெழுப்புவதற்கு பெருமாளுடைய புகழை உயர்வித்து சொல்லும் முன்பு அவருடைய திருத்தகப்பனாரின் வளங்களை கூறி, இன்னாருக்கு இந்த மகன், முதலில் ஒரு மனிதருக்கு தன் தந்தையை வைத்து அவர் அறியப்படுவார். ஆயர்பாடியில் நந்தகோபன் மகனாக அறியப்பட்ட கண்ணபிரானுக்கு நந்தகோபனுடைய புகழை முதலில் கூறி துயில் எழுப்புகிறார் பிராட்டியார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். நந்தகோபனுடைய பசுக்கூட்டங்கள், கறவை கணங்கள் எப்படி இருக்குன்னா, பாலை பிடித்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட கலங்கள், பாற்கலங்கள். அது சிறிது பெரிது எந்த நிலையில் இருந்தாலும், எந்த கலமாக இருந்தாலும் பாற்கலத்தில் பாலை கறக்கும் பொழுது அவை நிறைந்து எதிர்பொங்கி வருகின்றதாம். எதிர்பொங்கி மீதளிக்கிறதா, மிகுதியாக அளிக்கிறதா. ஏற்ற கலங்களெல்லாம் எதிர்பொங்கி மீதளிப்ப இன்னொரு கலத்தை கொடுத்தா அதுவும் நிறையும். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் நந்தகோபன் அவன் மகனே அறிவுராய். இத ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் அந்த திருப்பாசுரத்துல வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். அந்த pavai nonbu ஏற்றுவதால் எல்லார் வீட்லையும் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள்னு நாச்சியார் பிராட்டி உறுதிமொழி கொடுத்தார் அல்லவா? இங்கு நந்தகோபன் வீட்டில் அந்த செழிப்பு இருக்கிறது. அதுதான் சொல்றாங்க, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். அத்தகைய பெருமை மிக்க நந்தகோபனுடைய மகனே அறிவுராய், திருப்பள்ளி எழுவாயாக. வலிமை படைத்தவரே, ஊற்றமுடையாய், பெரியாய், உலகளந்த பெரியவன், இந்த உலகுக்கே தோற்றமாய் நின்ற சுடர் அவன், உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், திருப்பள்ளி எழுவாயாக. நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம் என்றால், மாற்றார் உன் பகைவர்கள் உன் முன்னால் தங்களது சக்தியெல்லாம் வலிமையெல்லாம் இழந்து உனது திருவடியை பிடித்து மன்னிக்குமாறு அவர்கள் வணங்கி நிற்பது போல நாங்கள் அப்படிலாம் வந்துடுறோம்னு நினைக்காத, உன் அன்பினால் உன்னை போற்றினோம் சொல்றார் பிராட்டியர். அவர்களெல்லாம் வலி தொலைந்து உன் திருவடிகளை வணங்கி நிற்கிறார்கள். நாங்களெல்லாம் எங்களுடைய அகங்காரங்களை தொலைத்து அன்பினால் உன்னை அடைவதற்காக வேண்டி போற்றி உன்னுடைய திருமாளிகை முன் நிற்கிறோம். இது ஒரு உதாரணம். உதாரணம் சொல்லும்போது, எடுத்துக்காட்டு சொல்லும்போது, மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. எப்படி ஆற்றாது வந்திருக்காங்க? இனிமேல் கண்ணபிரானை எதிர்த்து போர் செய்து பயனில்லை, எங்களை மன்னித்து அருள்க என்று அவருடைய வலியெல்லாம் தொலைந்து, அவருடைய வலிமையெல்லாம் தொலைந்து ஆற்றாது, இனி எம்மால் உம்மை எதிர்க்க எமக்கு ஆற்றல் இல்லை, ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. எங்கள் அகங்காரங்களை எல்லாம் தொலைத்து அன்பினால் உன்னை போற்றி உன் திருமாளிகை முன் வந்து அடிபணிந்து நிற்கிறோம். நாங்கள் போற்றி உன் மாளிகை முன்பு அடிபணிந்து நிற்கிறோம். எங்கள் அகங்காரங்கள் தொலைந்து விட்டன. யாம் வந்தோம் புகழ்ந்து உன்னை நிற்கிறோம், கண்மலர்வாயாக என்று பெருமாளை வேண்டி திருப்பள்ளியெழுச்சி பாடி ஆண்டாளும் ஆண்டாள் நாச்சியாருடன் வந்திருந்த திருக்கூட்டமும் பள்ளி எழுச்சி பாடி இறைவனை துதித்து நிற்கிறார்கள். இந்த பாசுரம் இதை படிப்பவர்களுக்கான செல்வ செழிப்பு எவ்வாறு கிட்டும் என்பதை நாச்சியார் திருமொழியால் நாம் அறிகின்றோம். அந்த அளவில் 21வது பாசுரத்தை நிறைவு செய்து திருப்பள்ளி எழுச்சியின் முதலாவது பாடல் இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். மாணிக்கவாசக பெருமானின் திருவடிகளை சரணம். இங்கு பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி நாம் 5 பாடல்கள் பாடிவிட்டோம். ஆறாவது பாடல், ஆறாவது பாசுரம் தான் ஏற்ற கலங்கள். இங்கு திருப்பள்ளி எழுச்சி சிவபெருமானுக்கு தோழியரெல்லாம் நீராடி முடித்து அவன் பெருமை புகழையெல்லாம் பாடி இப்பொழுது திருக்கோயிலுக்கு சென்று அடைந்து விட்டார்கள். சிவபெருமானின் திருக்கோயிலுக்குள் சென்று அடைந்து விட்டார்கள்.
அவர்கள் எப்படியாக திருப்பள்ளி எழுச்சி நிகழ்த்துகிறார்கள் என்பதை சற்று காண்போம். இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடலுக்குள் செல்லலாம். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏத்தி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு உன் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்று உயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல் பள்ளி எழுச்சி பாடி இறைவனை துதிக்கிறது. திருவெம்பாவையின் இறுதி பாடல் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று போற்றி போற்றி என்று திருவெம்பாவை பாடல் நிறைவடைந்து இந்த திருப்பள்ளி எழுச்சி போற்றியுடன் தொடங்குகிறது. என் வாழ்முதலாகிய பொருளே போற்றி, போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே என்றால் என் வாழ்முதலாகிய பொருளே போற்றி. மனிதர்கள் அனைவருக்குமான வாழ்வு, அறிவு பெறும் பயணம் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்திலே, நில உலகத்திலே ஐம்புலன்களாகிய பொறிகளையும் ஐம்புலன்களையும் கொண்ட இந்த உடலில் புகுந்தால்தான் இந்த உயிர் தன்னை அறிந்து தன் தலைவனை அறிந்து பிறவி பெருங்கடலில் நீந்தும் பயணம் நிறைவடையும். அதை அமைத்து தந்தவன் சிவபெருமான். ஆக இந்த மானுட வாழ்வின் பயன் பிறவி பயன், பிறவி பெருங்கடலை நீந்தி தனக்குவமை இல்லான் தாழ் சேர்தல். அந்த வாழ்க்கைக்கான முதல் இறைவன்தான். அதனால அவருடைய திருவடிகளை வணங்கி தொடங்குகிறார். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே போற்றி என்று திருப்பள்ளி எழுச்சியை தொடங்குகிறார். போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே. புலர்ந்தது, பொழுது புலர்ந்து விட்டது. நாங்கள் பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, இணை பூங்கழற்கு திருவடிகள், இணை திருவடிகள், பூவை போன்ற கழல்கள், அதற்கு அந்த திருவடிகளுக்கு இணையான துணை மலர் கொண்டு. இப்போ பூங்கழல்னு சொன்னாச்சுன்னா பூவை போன்ற கழல் இல்லை, அது உதாரணம் இல்லை, அது வந்து உருவகம். திருவடிகளே பூ போன்று மென்மையானது, அது இணை திருவடிகள், அதனால இணை பூங்கழல் அப்படின்னு சொல்றாரு. அது அப்படிதான் கொண்டு கூட்டணும். பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு அப்படிங்கிறத வந்து கொண்டு கூட்டும் போது இணை பூங்கழலுக்கு துணை மலர் கொண்டு, துணை மலர் என்றால் அதற்கு இணையான, நம்ம சொல்லுவோம்ல, பொன் வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறோம், இணை பூங்கழற்கு இணை எதுவும் இல்லை. ஆனால் நம் உள்ளத்தில் உள்ள அன்பின் செறிவால் மலரிட்டு, துணை மலரிட்டு நம்ம வணங்குறோம். இணை பூங்கழற்கு துணை மலர் கொண்டு ஏத்தி மலர்களை தூவி வணங்குறோம். எப்படி? நின் திருமுகத்தில் எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு. பொழுது புலர்ந்தது, இறைவனுடைய திருமுகத்தில் நமக்கெல்லாம் அருள் தருவதற்காக மலரும் அந்த புன்னகை எழில் நகை கொண்டு அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு உன் திருவடி தொழுகோம். இன்னொரு இடத்துல பெருமான் சொல்வாரு, உன் திருவருள் இதே வந்து திருவருளை வாங்கினேன், என் விதியின்மையால் விக்கினேன் வினையேன் அப்படின்னு சொல்லுவாரு. இங்க வந்து திருவருள் இப்ப வந்து புன்னகையால் அவர் பேரருள் தரும்போது அதை இந்த உடல் வாங்குவதற்கான தகுதி வரும்னா அவர் வந்து எழில் நகை, சின்ன புன்முறுவல் புரிகிறார். அதனால நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை. அப்ப மனிதர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி உள்ள அந்த புன்னகை எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. சேற்றில் மலர் இதழ் மலர் தாமரைகள் மலரக்கூடிய குளிர்ந்த வயல்களை சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே. இந்த சேற்றிதழ் கமலங்கள் அப்படிங்கிறதுக்கு இணையான வடசொல் தான் பங்கஜம். பங்கஜம் என்றால் சேற்றில் மலரும் பூன்னு அர்த்தம். அதுதான் தாமரை மலர். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே. அப்ப இந்த திருப்பள்ளி எழுச்சியை அவர் யாருக்காக? திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானுக்கே அதை அருளி செய்கிறார். அதனாலதான் ஒரு ஒரு இந்த பாடல் திருப்பள்ளி எழுச்சியின் ஒவ்வொரு பாடலிலும் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்று வரும். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்று உயர் கொடியுடையாய் எனையுடையாய். அவர் எருது கொடி உடையவர், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்போ நமக்கெல்லாம் ஒரு ஐயம் வருகிறது. அவர் எருது கொடியை உடையவர், நமக்கெல்லாம் உடையவர், அதனால எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுச்சி மானுடர்களுக்கு துயிலெழுத்து உணர்த்துவது சரிதான். உறக்கம் என்னும் குற்றமே இல்லாது இந்த உலகத்தை அனைத்தையும் காத்து கொண்டும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடும் பேரிறைவனுக்கு பள்ளி எழுச்சி பாடுதல் முறையோ அப்படின்னு நாமெல்லாம் சிந்திக்கலாம். அது எப்படி என்றால், இந்த ஆன்மாவை உயிரை உறங்குகின்ற சிவமாக கொண்டு இந்த சீவனை சிவமாக்கும் போக்கில்தான் இந்த பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த இறை சிந்தனை வருவதே பல பிறவிகள் கழிஞ்சுதான் மனிதர்களுக்கு இறை சிந்தனை வரும். அப்ப இந்த உறங்குகின்ற சிவமாக விளங்குகின்ற இந்த ஆன்மாக்கள் அனைத்தையும் இணைக்கும் அந்த இணைப்பு கயிறாக விளங்குவது இறைவன்தான். அப்ப இறைவனை ஒரு சரடாக, கயிறாக, மணிகள் கோர்த்தப்பட்ட கயிறாக நாம் கருதினால் அந்த இறைவன் அந்த மணிகளெல்லாம், உயிர் மணிகளையெல்லாம் கோர்த்த இறைவனின் அந்த சரடை பிடித்து இழுத்தால் உயிர்களெல்லாம் துயிலெழும். அப்போ இது ஒரு பாவனை. எதை அடைந்தால் அனைத்தையும் அடைவோமோ, எதை எழுப்பினால் அனைத்து உயிர்களும் எழுமோ. அப்ப பெருமானை துயில் எழுப்புவது என்பது உயிர்கள் அனைத்தையும் துயில் எழுப்புவது. நாம் மட்டுமே கடை தேறினால் போதாது என்று உயிர்கள் அனைத்தையும் கடை தேற வேண்டும் என்றுதான் கூட்டு வழிபாடு. திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் திருப்பாவையும் கூட்டு வழிபாடு. அதனாலதான் திருப்பள்ளியெழுச்சி என்பது அந்த மணிகளை எல்லாம் கட்டிய அந்த கயரின் ஒரு பகுதியை இழுத்து ஒலிக்கும் பொழுது எல்லா மணிகளும் ஒலிப்பது போல பெருமானை துயில் எழுப்புவது என்று உயிர்களை எல்லாம் துயில் எழுப்பும் முகமாக ஒரு பாவனையில் செய்வது. இது பெருமானுக்கு அடியவர் செய்யும் பூஜைகள், நாம் அன்பினால் செய்யும் ஏனைய வழிபாடுகள் என்று கொள்ள வேண்டும் என்ற அளவில் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலை நிறைவு செய்து அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 22வது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் 2வது பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.